அன்புடையீர் வணக்கம். இன்று 25 ஏப்ரல் 2024 தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையம் பெரியகுளம் சார்பில் EDII Periyakulam தோட்டக்கலை தொழில் முனைவோர் மேம்பாட்டு மையம் மற்றும் உகந்த கைவினைப் பொருட்கள் திருநெல்வேலி இணைந்து நடத்தும் விதியை மாற்றும் திறனாளிகளுக்கு தென்னை சிரட்டையில் கைவினைப் பொருட்கள் தயாரிப்புக்கான முதல் கட்ட பயிற்சியை இன்று தொடங்கினார்கள். பயிற்சி தொடங்குவதற்கு முன் வரவேற்புரை EDII CEO Periyakulam வேளாண் பல்கலைக்கழகம் திரு வசந்தன் ஐயா அவர்கள்.
அந்த சீக்கிரம் வர்றதுக்கு இந்த நாள் ஆயிருக்கு. ஸோ இந்த நிகழ்ச்சின்னு சொன்னோன்னா சார் வந்து கோயம்புத்தூர்லேருந்து நமக்காக வந்திருக்கிறாங்க, இதை வந்து துவங்கி வைக்கிறதுக்காக. அவர் வந்து தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் முதல் முதல்ல இயற்கை இந்த டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒன்று ஆர்கானிக் டிபார்ட்மெண்ட் ஆரம்பித்தப்போ ஹெச்ஓடி அதில் இருந்தவங்க. ஸோ ரொம்ப நாளாக இயற்கையோட ஒன்றி வாழ்கிற ஒரு நபர். ஸோ ஒரு சரியான நபர் இந்த நிகழ்ச்சியை துவங்கி வைக்கிறதுக்கு. ஸோ எங்களுடைய தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் வேளாண் வணிக மேம்பாட்டு இயக்கத்துடைய இயக்குனர் டாக்டர் வி. சோமசுந்தரம் சார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். எங்களோட இந்த நிகழ்ச்சி இதை பற்றி நம்ம பேசும்போது இது போன்ற பல நிகழ்ச்சிகள், அதுவும் பர்டிகுலராக இது வந்து எங்கள் டீன் சாருடைய ஒரு ட்ரீம் மாதிரியே சொல்லலாம். ரொம்ப நாளாக இதை நீங்கள் பண்ணணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு வாய்ப்பு வந்தபோது அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு சார் உடனே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்து, இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார லெக்சர் ஹால், பக்கத்தில் நீங்கள் லெக்சர் ஹால் பார்த்து.